இந்த சிறப்பான நிகழ்வை நடத்தி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமைக்குரிய தோழர் அண்ணன் மகேந்திரன் அவர்களே, மற்றுமுள்ள நம்மாழ்வார் மக்கள் இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்களே, முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அறிஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு இங்கே முல்லை நிலம் பற்றி பேச சொல்லியிருக்கிறாங்க. முல்லை நிலம் என்பது பெரும்பாலும் பேசப்படாத ஒரு பகுதி. பொதுவாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை இயற்கை இயக்கங்கள் அல்லது இயற்கை பாதுகாப்பு இயக்கங்கள் பெரும்பாலும் குறிஞ்சியை பற்றி பேசுவாங்க, நெய்தல் பற்றி பேசுவாங்க, மருதம் பற்றி பேசுவாங்க. ஆனால் முல்லை பற்றி பேசியிருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அது ஒரு பேசப்படாத வாய்ஸ்லெஸ் செக்டார்னு சொல்லலாம். அது யாரும் பெருசாக கணக்கில் எடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அதற்கான பெரிய இயக்கங்களோ அதை பற்றி பேசக்கூடிய ஆட்களோ இல்லை. குறிப்பாக முல்லை நிலம் என்பது நம்முடைய இப்போ நடைமுறை சார்ந்து பார்த்தோம்னா அது ஒரு மானாவாரி நிலம்னு சொல்லலாம். எளிமையாக சொல்லணும்னா வானம் பார்த்த பூமி அல்லது மானாவாரி நிலம், மேய்ச்சல் பரப்பு அப்படி தான் சொல்ல முடியும். உலகம் முழுவதுமே மானாவாரி நிலங்கள் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதல் என்பது மிக அதிகம். பொதுவாக இந்த முல்லை நிலம், இந்த நிலத்தை பற்றிய பகுப்பை பற்றி நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு உள்ளே போனோம்னா நல்லாயிருக்கும். தொல்காப்பியத்தில் நிலங்களை வந்து இயற்கை அடிப்படையில் தொல்காப்பியர் பிரிக்கிறார். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் 4 நிலங்கள். திணைகள் வரும்பொழுது வேறு, அது ஐந்திணை, அதாவது அன்பின் ஐந்திணைன்னு சொல்லுவார். அதுக்கு போக ரெண்டு சேர்த்து அகத்திணை 7, புறத்திணை 7ன்னு 14 அப்படி ஒரு பிரிவு வரும். அதில் நம்ம 5 நிலம் 5 திணை அப்படின்னு பார்க்கக்கூடாது. 4 நிலங்கள், திணைகள் வந்து கூடுதல். ஆக நம்ம திணை என்று தான் சொல்ல வேண்டும், ஐந்திணை என்று சொல்லக்கூடாது பொதுவாக. அப்போ இந்த பாலை என்று சொல்லக்கூடிய தனி நிலம் இல்லை. முல்லை நிலமும் குறிஞ்சி நிலமும் மாறுபடும் பொழுது வறட்சி காலத்தில் அது பாலையாக மாறும். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து நடுங்குதுயர்த்து பாலை என்ற ஒரு படிவம் கொண்டதாக இளங்கோவடிகள் குறிப்பிடுவார். தொல்காப்பியர் அதை சொல்லலை. பின்னாடி புறப்பொருள் வெண்பாமாலையில் பின்னாடி வந்தக்கூடிய அந்த அறிஞர்கள், புலவர்கள் அதை மேலும் பகுக்கிறாங்க. ஆனால் தொல்காப்பிய மரபில் வந்து 4 நிலங்கள் தான். அதில் முக்கியமான நிலம் முல்லை நிலம். முல்லை நிலத்தை பற்றி தான் நிறைய பாடல்கள் உண்டு. சங்க இலக்கிய பாடல்களில் பாலைக்கு அடுத்தபடியாக அதிகமான செய்யுள்கள், அதை பாடல்கள் இருக்கக்கூடிய ஒரு இலக்கியம் வந்து முல்லை நிலம். முல்லை பொறுத்தளவில் எப்படி சொல்லுவாங்கன்னா காடும் காடு சார்ந்த பகுதியும்னு சொல்லிட்டாங்க உரையாசிரியர்கள். ஆனால் காடுனா நமக்கு உடனே அமேசான் காடுகள் பற்றி நினைப்பு வந்துடக்கூடாது. அது ஒரு பெரிய அடர்ந்த காடு பகுதி அப்படி பொருள் அல்ல, அது குறிஞ்சிக்கு தான் பொருந்தும். முல்லை என்பது பேஸ்டோரல் ரீஜியன், அதாவது ஒரு மேய்ச்சல் பரப்பு. ஏன்னா அதனுடைய மக்கள் பெரும்பாலும் அந்த தலைமக்களை பற்றி சொல்லும் பொழுது ஆயர் இன மக்கள், அதாவது மேய்ச்சலை தொழிலாக கொண்ட மக்களைத்தான் குறிப்பிடுறாங்க நம்முடைய இலக்கிய மரபில். அப்போ அந்த பேஸ்டோரல் ரீஜன் என்று சொல்லக்கூடிய அந்த மேய்ச்சலின பகுதியாக இருக்கக்கூடிய பெரிய பரப்பு தான் முல்லை நிலப்பரப்பு. முல்லை நிலம் என்பது நாகரிகத்தினுடைய முக்கியமான ஒரு இடம். அதாவது ஒரு பாடல் நம்ம அடிக்கடி கேட்டிருப்போம், அதை நகைச்சுவையாகவும் சில பேர் கிண்டல் பண்ணுவாங்க. அதாவது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாழோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி அப்படின்னு சொல்லும் பொழுது மற்ற ஆட்கள்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. அது எப்படி கல் மண்ணெலாம் வர்றதுக்கு முன்னாடியே மனுஷன் தோண்டிட்டானா, அது எப்படி தமிழை வந்து ரொம்ப ஓவராக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உட்பொருள் என்ன அப்படின்னா, கல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குறிஞ்சி நிலம் தோன்றி மண் என்று சொல்லக்கூடிய மருதமும் நெய்தல், அதாவது பெருமணல் உலகுன்னு சொல்லி தொல்காப்பியர் சொல்கிறார். அதாவது நீண்ட மணல் பரப்பாகிய அல்லது மண் தோன்றதுக்கு முன் இடைப்பட்ட அந்த முல்லை நிலத்தில் தான் நாகரிகத்தினுடைய தொடக்கம் என்பது இருந்தது தமிழ் மக்களுக்கு அப்படிங்கிறது அதனுடைய குறிப்பு. ஏன்னா பொதுவாக வந்து முல்லை நிலத்தில் தான் அந்த வெல்த் அக்குமுலேஷன் சொல்லுமே, அந்த சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய ஒரு பகுதி. இப்போ குறிஞ்சியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேட்டையாடுதல், பெரும்பாலும் கிழங்குகள் அந்த மாதிரியான உணவு சேகரித்தல் என்கின்ற தொழில் தான் அந்த அமைப்பு தான் இருந்தது. அதனால் பெரிய செல்வ குவிப்பு என்பது அங்கே கிடையாது. முல்லை நிலத்தில் தான் நிறைய கால்நடைகளை வைத்துக்கொண்டு ஆடு மாடுகளை வைத்து கூட்டம் கூட்டமாக சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தது. அதனால தான் செல்வம், செல்வம்னாலே மாடுக்கு இன்னொரு பேர் செல்வம், மாடல்ல மற்றையவை அப்படின்னு வள்ளுவர் சொல்லுவார். மாடு அப்படின்னாலே செல்வம் அப்படின்னு பொருள். யாரும் பிள்ளைங்களை மாடுன்னு திட்டினா கவலைப்படாதீங்க, செல்வம்னு நினச்சிக்கணும் நம்ம. அந்த செல்வத்தை சேர்க்கக்கூடிய ஒரு இடமாக இருப்பது தான் இந்த முல்லை நிலம். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, முல்லை நிலத்துல தான் தலைமைத்துவம் என்பதை உருவாகிது. கோன் அப்படின்னு சொல்கிறோமே, கோ அரசன், கோன் அரசன் அப்படிங்கிறத கோன்மைன்னு சொல்லக்கூடிய இறையாண்மைன்னு இப்போ பேசுனாங்க இல்லையா, சாவர்னிட்டி அப்படிங்கிற சொல் பயன்படுத்துனாங்க பாருங்கள். அந்த இறையாண்மை என்ற சொல்லக்கூடிய தோற்றம் என்பது முல்லை நிலத்தில் தான் தொடங்கியது. அந்த கோன்மை அப்படிங்கிற சொல்லு அங்கே, ஏன்னா கோல் அப்படிங்கிறது தான் கோன்மை என்றாகி ஆட்சி என்கின்ற அந்த ஒரு குறிப்பானது வந்தது. ஏனென்றால் இப்போ கூட பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவத்தில் பேராயர், ஆயர் அப்படிங்கிற சொல் பயன்படுத்துவாங்க பிஷப்புகளுக்கு. அதாவது ஒரு பெரிய கூட்டத்தை இயேசு பிரான் வந்து ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தினால அவருக்கு ஆயர் என்கின்ற சொல் கூட உண்டு. இப்படி இருக்கக்கூடிய அந்த முல்லை நிலமானது இன்றைக்கு என்ன நிலைமையில் இருக்கின்றது சுருக்கமாக சொல்ல, நேரம் இல்லாதனால சுருக்கமாக சொல்கிறேன். இன்றைக்கு என்னவா இருக்கிறது? நேற்றைய நிகழ்வு முல்லை நிலம் என்பது ஒரு பெருமைக்குரிய, நம்மெல்லாம் மகிழ்ச்சி தரக்கூடிய, இசையில் எடுத்துக்கிட்டால் கூட இந்த மோகன பண்ணு சொல்கிற மாதிரி அது முல்லை தீம்பாடி என்று இசையறிஞர்கள் சொல்லுவாங்க. தமிழில் முல்லை தீம்பாடி அப்படிங்கிற அந்த பண் என்பது மோகன ராகம் என்று சொல்லுவாங்க. அதில் நிறைய பாடல்கள் இயற்றியிருக்கிறாங்க. திரைப்பட பாடல் பார்த்தீங்கன்னா அதுதான் நமக்கு முக்கியமான. ஏன்னா அந்த தலை தெய்வமாக மாயோனை குறிப்பிடும். மாயோன் என்பவர் நம்முடைய இதில் வந்து குழல் ஊதுகின்ற அந்த கண்ணன் சொல்கிறோமே, அதனுடைய ஒரு முன் வடிவம் நம்முடைய மாயோன் என்கின்ற வடிவம். அப்படியாகப்பட்ட அந்த முல்லை நிலம் பெருமைக்குரியதாகவும் சிறப்புக்குரியதாகவும் இருந்த ஒரு நிலம் இன்றைக்கு என்னவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மோசமாக அது வந்து சூறையாடப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிலத்திற்கும் சென்ஸ் ஆஃப் பிளேஸ் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இப்போ வந்து அதை புதிய அளவில் பல அறிஞர்கள் அதை பற்றி பேசுகிறாங்க. ஒரு இடத்தினுடைய சென்ஸ், அந்த உணர்வு என்பது இது திணைக்கோட்பாட்டின் அடிப்படையில் வரக்கூடிய ஒரு செய்தி. அந்த இடத்துக்கு ஒரு குறிப்பிட்ட எடுத்துக்காட்டாக ஒரு யானை இருக்குன்னா அந்த யானை குறிப்பிட்ட இடத்து வழி தான் அது வலசை போகும். அது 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 வழியாக தான் நடந்துகிட்டே போயிட்டே இருக்கும். ஒரு டிராவல். இப்போ ஒரு பறவை எடுத்துக்கிட்டாலும் அப்படி தான் போகும். மீன்கள் எடுத்துக்கிட்டால் கூட அப்படி தான் போகும். மனிதர்களுக்கு அது பொருந்தும். அந்த மண்ணோடு தொடர்புடைய, அந்த திணையோடு தொடர்புடைய மக்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய அந்த சென்ஸ் ஆஃப் பிளேஸ் என்கின்ற அந்த தன்மை என்பது இப்பொழுது மெல்ல மெல்ல சிதைஞ்சிக்கிட்டே வருது. இதனுடைய வெளிப்பாடு தான் இயற்கையிலிருந்து நாம் ரொம்ப அந்நியப்பட்டிருக்கோம். அவன் அந்நியப்பட அந்நியப்பட தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா சிக்கல்களும். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இன்றைக்கி நம்ம சந்திக்காத அளவுக்கு வெப்பத்தை சந்திக்கிறோம். கிட்டத்தட்ட 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலே ஒவ்வொரு நாளும் 15, 16 நகரங்களை குறிப்பிடுறாங்க. அது நகரங்களில் அந்த குறியீடு இருக்கக்கூடிய கருவிகள் வைத்து சொல்கிறாங்க ஒழிய தமிழகம் முழுவதும் மிக மோசமாக பாதிப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் வெப்பத்தினுடைய அளவு மிக மோசமாக இருக்குது. இப்போ இதுவரைக்கும் சந்திக்காத ஒரு பெரிய சிக்கல். அப்போ என்ன காரணம் அப்படின்னா இயற்கையை விட்டு நம்ம ரொம்ப தூரம் போயிருக்கோம். இப்போ இன்னும் சொல்லப்போனால் நாம் வெளியிடக்கூடிய கரும்புகைகள், வெட்டுகின்ற மரங்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம உறிஞ்சி எடுக்கிற தண்ணீர், அதை யாரும் நம்ம கவனிக்கிறது இல்லை. இப்போ நிலத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை நீங்கள் உறிஞ்சி எடுக்க எடுக்க அந்த சப்சாயில் வாட்டர் என்று சொல்லக்கூடிய அந்த மேற்பரப்பு தண்ணீரானது குறைஞ்சி போயிடும். அப்போ ட்ரை ஆயிரும் நிலம். மேற்பரப்பு நிலம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 அடி வரைக்கும் தண்ணீருடைய தன்மை குறைய குறைய வெப்பத்தினுடைய ரிஃப்ளெக்ஷன், அந்த எதிரொலிப்பு வந்து அதிகமாகும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா மீண்டும் மீண்டும் வெப்பத்தினுடைய அளவு கூடிக்கிட்டே போகும். இந்த ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் நம்ம நிற்கிறோம். இப்போ இதுக்கு மாற்று என்னன்றது அப்புறம் நம்ம பேசலாம். அப்போ இதை புரிந்து கொள்ளணும், இந்த சிக்கலை புரிந்து கொள்ளணும். முல்லை நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த சீரழிவு என்பது குறிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மேய்ச்சல், எப்படி நான் சென்ஸ் ஆஃப் பிளேஸ் சொல்லணும், அதனுடைய தொடர்ச்சியாக தான் மேய்ச்சல் நம்பி இருக்கக்கூடிய மக்கள் வாழ்கின்ற பகுதி மெல்ல மெல்ல குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ இந்த மேய்ச்சல் பரப்பு என்பது நாம் வெறும் ஆடு மாடு மேய்க்கிறோன்னு நிறுத்த முடியாது. அதை தாண்டி பல அம்சங்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் எளிமையாக சொல்லணும்னா வாத்து மேய்க்கிறவங்களை கூட பேஸ்டோரல் கம்யூனிட்டி தான் சொல்லணும். இந்த வாத்துக்களை மேய்த்து கொண்டு ஒரு பெரிய சமூகம் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது நமக்கு தெரியாது. இப்படி ஒரு கண்ணுக்கு தெரியாத பல சமூகங்களை கொண்ட அந்த முல்லை நிலமானது மெல்ல மெல்ல தன்னுடைய தன்மையை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டே வருது. என்னவா மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மானாவாரி நிலங்களுடைய வீழ்ச்சியாகவும் இருக்குது. மானாவாரி நிலங்கள் வீழ்ச்சி ஏன் அதை நம்ம கவலைப்படணும் அப்படின்னா அந்த நிலத்திலிருந்து வரக்கூடிய உணவுப் பொருட்கள் தான் மக்களுடைய அதிகமான உணவு. நம்ம சாப்பாடு தட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான உணவுகள் முல்லை நில உணவுகள் தான். இன்னும் சொல்லப்போனால் ஏழைகளின் இறைச்சின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பல்சஸ், அந்த பயிர்கள், அந்த பயிர்கள் அதிகமாக விளையக்கூடிய இடம் மானாவாரி பரப்பு தான். நம்ம கிடைக்கக்கூடிய அந்த உளுந்தாக இருக்கட்டும், பச்சை பயிராக இருக்கட்டும், தட்டைப்பயிராக இருக்கட்டும், இந்த பயிர் வகைகள் எல்லாமே துவரம் பருப்பாக இருக்கட்டும், இதெல்லாமே மானாவாரி நிலங்கள் தான் வருது. அதே போல் பருத்தி ஆடைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பருத்தி என்கின்ற அந்த பயிருமே வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கிறது மானாவாரி நிலங்கள் தான். இன்னும் எளிமையாக சொல்லணும்னா நம்ம சாப்பாட்டில் இருக்கக்கூடிய 55 விழுக்காடு உணவுப் பொருள்கள் என்பது மானாவாரி நிலங்களில் தான் வருது. ஆனால் இந்த மானாவாரி நிலங்கள் தான் தொடர்ந்து சூறையாடப்படுது. இதுக்கு பேசுவதற்கு யாருமே இல்லை. இப்போ தஞ்சைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சிங்களேன், நம்ம காவிரியை பற்றி போராடுறதுக்கு ஒரு அமைப்பு இருக்கும். அதே போல் குறிஞ்சி நிலத்திலிருந்து காடுகள் அழியக்கூடாதுன்னு போராடுறதுக்கு ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் மானாவாரி நிலங்களை பற்றி பேசுவதற்கு ஒரு நாதியே கிடையாது, யாரும் அதை பற்றி கவலைப்படுறதில்லை. ஆனால் அதிகமான உணவை கொடுக்கக்கூடியது நமக்கு வந்து மானாவாரி நிலங்கள் தான். இப்படி வந்து ஒரு ஒரு பேசப்படாத ஒரு ஒரு உலகமாக, பேசப்படாத ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய அந்த முல்லை நிலம் என்பது மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாக இருக்குது. இதனுடைய விளைவு என்னவாக மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போகிற காலத்தில் இந்த நிலப்பரப்பு முழுவதும் ஒரு சில கார்ப்பரேட் கம்பெனிகள் கைக்கு போகும். இப்போ பார்த்தீங்கன்னா நிலங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இதுதான் வந்து விளைச்சலை தரக்கூடிய, அடுத்த தலைமுறைக்கு உணவு தரக்கூடிய ஒரு பகுதி. இது முழுக்க முழுக்க மக்கள், அதாவது உழவர்கள் கையிலிருந்து, அந்த சாதாரண எளிய சமூகங்களிலிருந்து மெல்ல மெல்ல பறிக்கப்பட்டு சில நிறுவனங்கள் கையில் போய் சேருது. மொத்தமாக சேரும் பொழுது இந்த மக்கள் அப்புறப்படுத்துகிறாங்க, சமூகத்தை விட்டு வெளியே போகிறாங்க. இப்படி ஒரு நெருக்கடியான காலகட்டம். இதுக்கு மாற்று என்ன அப்படின்னா, மீண்டும் நம்ம வந்து இந்த அதாவது மேய்ச்சல் பரப்பையும் அதே போல் வேளாண்மை பரப்பையும் மீண்டும் உருவாக்கணும். அதுக்கான திட்டங்களை வகுக்கணும். அதுக்கு இந்த மாதிரியான அமைப்புகள் நாம தீர்மானங்களில் மானாவாரி நிலங்களை பாதுகாப்பதற்கான பல்வேறு வகையான நடைமுறைகளையும் பல்வேறு வகையான சிறப்புகளையும் நாம் வந்து இங்கே தெரிவிக்கணும். அதில் என்ன குறிப்பாக நான் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இந்த மாநாட்டு தீர்மானங்களில் நம்ம முன்மொழியக்கூடியது என்னவாக இருக்குன்னா, மானாவாரி நிலங்களுக்கான தொகுப்பு, அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியிலையும் பட்ஜெட்டு போடும்போது, நிதி திட்டம் தீட்டும்போது குறிப்பிட்ட தொகை ஒதுக்குறாங்க. அதை நம்முடைய மானாவாரி நிலங்களுக்கான இந்த ஒதுக்கீட்டை அதிகப்படுத்துவதற்கு நாம் வந்து கட்டாயமாக ஒரு பரிந்துரை செய்யணும் இந்த மாநாட்டு மூலமாக. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, மானாவாரி நிலங்களை குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய அந்த பெரும்பாலான ஊரணிகளை, கண்மாய்களை புனரமைத்து மீண்டும் உயிர்ப்புக்கு கொண்டு வர வேண்டிய செயலை செய்கிறதற்கு நம்ம ஒரு தீர்மானத்தை உருவாக்கணும். அது மட்டும் இல்லாது இந்த முல்லை நில மக்களாகிய மேய்ச்சல் நில மக்களுக்கான அடிப்படை உரிமைகளை இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே கொண்டு போனாலும் நம்ம ஆடுகளையும் மாடுகளையும் மேய்க்க முடியாது. நீங்கள் காட்டுப்பகுதியில் மலைப்பகுதியில் கொண்டு போனீங்கன்னா மாடுகளை உள்ளே ஓட்டிட்டு போனீங்கன்னா விட மாட்டாங்க. அதுக்கு வந்து வனத்துறை வந்து கடுமையான கட்டுப்பாடுகளை வச்சுருக்காங்க. ஆனால் அது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் ரைட்டு. ஆண்டாண்டு காலமாக மேய்ச்சலுக்கு போகக்கூடிய மக்கள் தங்களுடைய மாடுகளை ஓட்டு கொண்டு போய் வனப்பகுதிகளில் குறிப்பான சில முல்லை நிலப்பகுதிகளில் மேய்ப்பதற்கான உரிமை பெற்றவர்கள். அந்த உரிமையை எடுத்துடுறாங்க. இப்போ அதை வந்து நம்ம மீண்டும் வலியுறுத்தணும். அது முக்கியமான ஒன்று. அடுத்ததாக ஆடு வளர்க்கும் பொழுது ஆடுகள் வந்து ரெண்டு வகையான, ஒன்று பண்ணைகள் முறையில் வைத்து வளர்க்கக்கூடிய ஒரு முறை இருந்தது. இன்னொன்று ஒரு பகுதி, இப்போ ராமநாதபுரத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கிளம்பி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுடைய எல்லா பகுதிகளுக்கும் சென்று ஆடுகளை மேய்த்து வரக்கூடிய ஒரு பெரிய சமூக மக்கள் இருக்கிறாங்க நம்மகிட்ட. அந்த மக்களுடைய உரிமை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வருது.
ஏன்னா இந்த மேய்ச்சலும் விவசாயத்தையும் நீங்கள் பிரிச்சே பார்க்க முடியாது, ரெண்டும் ஒன்றோட ஒன்று சம்மந்தப்பட்டது. இப்போ குறிப்பிட்ட பருவத்தில் அதான் நிலமும் நமக்கு பொழுதுன்னு சொல்லுவாங்க தொல்காப்பிய மரபில். அப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மேய்ச்சல் நடக்கும், அப்புறம் அங்கே அப்புறப்படுத்திட்டு வேறு இடத்துக்கு போவாங்க, அங்கே விவசாயம் நடக்கும். இந்த ஈகோ சிஸ்டம் அது உடைக்கப்பட்டதுனால இப்போ முழுக்க முழுக்க ஃபென்ஸு, அதாவது வேலிகள் போடப்பட்ட இடங்களாக மாறியதுனால இவங்களால் மேய்ச்சல் கொண்டு போக முடியலை. அப்போ இந்த மேய்ச்சலையும் வேளாண்மையும் ஒன்றாக சேர்க்கக்கூடிய ஒரு திட்டத்தை உருவாக்கணும். அதற்காகவும் நாம் வந்து பேசி அதற்கான தீர்மானங்களை உருவாக்கணும். இப்படியாக எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய முல்லை நிலத்தை பாதுகாப்பதற்கான முயற்சிகள் எடுக்க வேண்டும் கேட்டுக்கொண்டு என்னுடைய உரை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.